வணக்கம் நட்புகளே, Megavani Audio நாவல் சேனல்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் RJ Kamakshi. அத்தியாயம் 27. குழந்தையை உரியவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு 3 ஜோடிகளும் அறைக்கு திரும்பியது. விஹானாதான் சொரூப்பை திட்டி தீர்த்தாள். ரொம்ப ஓவரா தான் போறான் இவன், எப்ப பார்த்தாலும் கை நீட்டிக்கிட்டே இருக்கான், கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டானா? அறைக்குள் நுழைந்ததும் விஹானா பொங்கிட, அஷிதா நீ வேணும்னா போய் கேள என்றாள் அவளை மேலும் கீழும் பார்த்து. என்னத்த கேக்குறது, கேக்கறதுக்கு முன்னாடியே துப்பாக்கி எடுத்து சுட்டு போடுறான் என சலித்து கொண்டவள் புலம்பலை நிறுத்தவில்லை. அஷிதாவும் அதனை ஆமோதித்து, எதுக்குடி அவன் உன்னை திட்டிட்டு இருந்தான் என உற்சவியிடம் வினவ, அவள் நடந்ததை பற்றி கவலை கொள்ளாமல் அப்படியே கூறிட இரு பெண்களும் விழித்தனர். விஹானாவோ மெல்ல குரலை தாழ்த்தி, இவ்வளவுதானா டால்ஸ், 2 நிமிஷம் குழந்தைய வாங்கியிருந்தா இவ்ளோ ப்ராப்ளம் இல்லையே என யதார்த்தமாக கூற அவளை தீயாக முறைத்தவள், நான் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீ சொல்ல தேவையில்ல என முகத்தில் அடித்தவாறு கூறிவிட விஹானாவின் முகம் சுருங்கி போனது. அஷிதா, ஏன் டால்ஸ் இவ்ளோ கோபப்படுற? இது சாதாரண விஷயம் தானே, இதுக்கு நீயும் இவ்ளோ ரியாக்ட் பண்ணிருக்க தேவையில்ல, அவனும் கோபப்பட்டிருக்க தேவையில்ல என்று அமைதியுடன் உரைக்க உற்சவி எரிச்சலானாள். என்னடி பிரச்சனை இப்ப உங்களுக்கு? அவன் ஒரு பக்கம் இம்ச பண்றான்னா நீங்க ஒரு பக்கம் உயிரை வாங்குறீங்க. அவனுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்றதுனா போய் அவனுங்களோடயே இருக்க வேண்டியது தானே. என்ன ஹேருக்கு இங்க வந்து உட்கார்ந்து என் கழுத்தை அறுக்குறீங்க என கண்ணா பின்னாவென திட்ட விகானாவிற்கு இப்போது சிறிது கோபமே வந்து விட்டது. போதும் ஷவி, நீ எப்பவுமே எங்களை ஃப்ரெண்டா நினைக்க மாட்டேன்னு தெரிஞ்சும் உன் கூடவே சுத்துறோம்ல, அதான் உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்போட அருமையெல்லாம் தெரிய மாட்டேங்குது. யாராச்சும் நம்ம கூட பழக மாட்டாங்களான்னு நிறைய நாள் ஏங்கி இருக்கேன். அதோட வெளிப்பாடுதான் உன்னையும் இவளையும் விட்டு போக முடியாம மனசு அடிச்சுக்குது. ஆனா உனக்கு அந்த மாதிரி ஒரு இழவும் இல்லைன்னு தெரிஞ்சும் என்ற வாசகத்தை முற்று பெற விடாதவள், தெரியும்ல, அப்புறம் என் நாய் மாதிரி என் பின்னாடியே சுத்துறீங்க என வல்லென கத்தினாள். அஷிதாவோ, நாய் அது இதுன்னு சொல்லாத ஷவி என கலங்கிய குரலில் கூறிட, விஹானா இவ கூட பேசுறது வேஸ்ட், நீ தனியா தானே இருக்கணும், தாராளமா இரு என்றவள் அஷிதாவை இழுத்து கொண்டு வெளியில் சென்று விட்டாள். பக்கத்து அறையில் ஆடவர்களும் காரசாரமான விவாதத்தில்தான் இருந்தனர். ஸ்வரா, அந்த காடன் வேங்கடகிரி பக்கத்துல இருக்கிற பஞ்ச ஆலையில தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். கிட்டத்தட்ட 3 வருஷம் அங்க வேலை பார்த்திருக்கான். 3 வருஷத்துல ஒரு தடவை கூடவா வீட்டுக்கு போகணும்னு தோணிருக்காது என யோசனையுடன் கேட்டான் சஜித். அவன் அங்க எங்க தங்கி இருந்தான் என ஜோஷித் கேட்க, அவன் வேலை பார்த்த இடத்திலேயே லேபர்ஸ் தங்க ரூம் கொடுத்திருக்காங்க, அங்கதான் இருந்திருக்கான். இதே மாதிரி மத்தவங்களும் கிடைச்சிட்டா ஓகே தான் என பெருமூச்சு விட்டான். ஆனால் சொரூப்பிற்குத்தான் ஏதோ தவறாகவே பட்டது.
நாகா பத்தின தகவல் ஏதாவது கிடைச்சதா என்றதற்கு சஜித் மறுப்பாக தலையாட்டினான். என கழுத்தை தேய்த்து கொண்டவன், சரி நான் வெளியில போயிட்டு வரேன், அந்த பொண்ணுங்களை கூப்பிட்டு சாப்பிட சொல்லு என கூறும்போதே திறந்திருந்த கதவை தள்ளி கொண்டு இருவரும் உள்ளே வந்தனர். ஜோஷித் தான் சோறுன்னு சொன்னதுமே எப்படிதான் ஆஜராகுவாளுங்களோ என கிண்டல் அடிக்க சஜித் நமட்டு சிரிப்புடன், அந்த கவர்ல சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க என்றான். அஷிதாவோ தலையை நிமிர்த்தாமல் இருக்க சஜித் தான் வியந்தான். என்ன ஒரு அதிசயம் கேடி, இந்நேரம் நீ பாஞ்சு போய் கவரை எடுத்திருக்கணுமே என கேலி புரிய ஜோஷித், அதான் போற வர வழியில எல்லாம் ஸ்நாக்ஸா வாங்கி சாப்பிட்டாலே அப்புறம் எப்படி பசிக்கும் என்றான் நக்கலாக. அதெல்லாம் இவளுக்கு மட்டும் கடவுள் தனியா ஸ்பெஷலா வயித்துல ஸ்பேஸ் வச்சிருக்காரு ஜோ, எவ்வளவு சாப்பிட்டாலும் உள்ள இடம் இருக்கும் என கேலி நகை புரிய அஷிதாவிற்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. அதில் உதட்டை பிதுக்கி கண்ணில் நீர் தேங்க நிமிர்ந்து அவர்களை முறைத்திட சஜித் பதறினான். ஏய், எதுக்குடி இப்ப கண்ணுல வாட்டர் ஃபால்ஸ் விடுற என கேட்டதும் தான் ஜோஷித் விஹானாவை கவனித்தான். அவளது முகமும் கன்றி போய்தான் இருந்தது. என்ன ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும், எங்க உங்க தோஸ்து என கேட்டதும், அவளை பத்தி பேசாத ஜோஷ், அவளுக்கு எப்பவுமே நாங்க ஒரு பொருட்டே கிடையாது என கோபமும் ஆதங்கமும் பொங்க பொறுமினாள். அது உங்களுக்கு இப்பதான் தெரியுதாக்கும் என சஜித் அசட்டையாக கூறிட, ஸ்வரூப் உங்க டிராமாவை ஸ்டாப் பண்ணிட்டு போய் வேற வேலைய பாருங்க என கடிந்து விட்டு வெளியில் சென்றான். அவனை கண்டு கழுத்தை வெட்டி கொண்ட அஷிதா அணிந்திருந்த டாப்ஸினை கொண்டு மூக்கை துடைத்துக் கொள்ள சஜித்திற்கு அவளை பார்த்து சிரிப்பே வந்தது. என்னவோ ஜோஷித்திற்கும் கூட அவர்களின் மீது கோபம் கொள்ள இயலவில்லை. அவர்களின் பின்புலம் தெரிந்ததனாலோ என்னவோ அவர்களை இந்நிலைக்கு தள்ளிய சமூகத்தை எண்ணியே கோபம் வந்தது. அவன் அப்படித்தான் அனைவரிடமும் எமோஷனலாக அட்டாச் ஆகி விடுவான். அதுவே அவனது எதிரியாகவும் மாறி சொந்த தமையனிடமே பகை கொள்ள வைத்து இப்போது அவன் அன்பிற்கு ஏங்கவும் வைத்தது. ஆனால் ஸ்வரூப்பின் வாதமே வேறு. தவறு இழைக்கக்கூடாது என்று முடிவு செய்து விட்டால் எந்த சூழ்நிலையானாலும் நடுநிலை தவறாமல் இருத்தல் அவசியம். வெறும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களது செயலை நியாயப்படுத்துவது அவனுக்கு பிடிக்காது. அவனை எதிர்த்து பேசி இன்னும் கொஞ்சம் சண்டையை வளர்த்து கொள்ள விரும்பாததால் அவனும் பெண்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. இப்போதோ அவன் வெளியில் சென்று விட்டதை உறுதிப்படுத்திக் கொண்டு, இப்ப ஏன் நீ உன் கண்ணீரால ஊரை வெள்ளமயமாக்குற அஷிதா? அவ பக்கா செல்பிஷ்னு பாக்குற எங்களுக்கே தெரியுது, பழகன உனக்கு தெரியாதா என்று கனிவுடன் கூற, தெரியும் தான், திடீர்னு நண்பன் போட்ட சோறு தினமும் தின்பேன் பாருன்னு ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்டுறா. சில நேரம் போடா போடா புண்ணாக்குன்னு துரத்தி விட்டுடுறா. அவ கேரக்டரையே புரிஞ்சிக்க முடியல ஜோ என்று முகத்தை பாவமாக வைத்துக் கொண்டு வார்த்தைகளில் கவுண்டரை அள்ளிவிட்டதில் இப்போது இருவரும் சத்தமாகவே சிரித்து விட்டனர். விஹானாவிற்கும் கூட அத்தனை நேரம் இருந்த மன உளைச்சல் மெல்ல மறைய, விடு டால்ஸ், அவ மனசுல என்ன இருக்கோ, நானும் அவகிட்ட கோபப்பட்டிருக்க கூடாதோன்னு தோணுது, அவ வருத்தப்பட்டிருப்பாள்ல என மனம் உறுத்தியது. நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன் என்று விருட்டென எழுந்து பக்கத்து அறைக்கு சென்றவள் உர்ரென்ற முகத்துடன் மீண்டும் வந்து அதே இடத்தில் அமர்ந்தாள். அவளை நக்கலாக பார்த்த சஜித், ஏதோ வருத்தப்பட்டுட்டு இருப்பான்னு சொன்ன, அத ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல என வெகுவாய் கலாய்க்க, கடுப்பேத்தாத சஜித், அவ கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாம தூங்கிட்டா என்றாள் உதட்டை குவித்து. இது தேவையா உங்க ரெண்டு பேருக்கும் என்றவன் இன்னும் அஷிதாவின் முகம் தெளியாததை கண்டு மனம் கேளாமல், சரி நம்ம ஒரு டீலிங் வச்சுக்கலாம் என்று பூடகமாக ஆரம்பித்தான். அதில் இரு பெண்களும் என்னவென நோக்க, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு திரும்பி நீங்க ஊருக்கு போற வரைக்கும் நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், வேலையும் சீக்கிரம் நடக்கும், புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்ச மாதிரியும் ஆச்சு என ஆர்வத்துடன் வினவியவனுக்கு அவனது போக்கே பெரும் ஆச்சரியம்தான். இரு நாட்களுக்கு முன்பு வரை கூட இவர்களை எங்கோ ஒழித்து விட்டு வந்தால்தான் நிம்மதி என எண்ணியவனாயிற்றே. இப்போது அவனே அவர்களது நட்பினை, அதிலும் முக்கியமாக அஷிதாவின் நட்பினை விரும்பி கேட்க, விஹானா இதுல உள்குத்து எதுவும் இல்லையே என அவனை சந்தேகமாக பார்த்தாள். ஜோஷித்தோ அவளை முறைத்து, ஆமா உன்னை ஏமாத்தி உன் சொத்தை அபகரிக்க போறோம் பாரு, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ சீட் பண்ண மாதிரி எங்களையும் சீட் பண்ணாம இருந்தா சரிதான் சீட்டர் என சீண்டினான். நான் ஒன்னும் ஏமாத்த மாட்டேனாக்கும் என பழிப்பு காட்டிட அஷிதா விழிவிரித்து, அப்ப நிஜமாவே ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு சொல்றீங்களா என கேட்டால் இன்னும் நம்பாதவளாக. ஜஸ்ட் இந்த பிரச்சனை முடியிற வர என அழுத்தி சொன்னான் சஜித். அது அவனுக்கு அவனே சொல்லிக் கொண்டது போலத்தான் இருந்தது. சில நொடிகள் சிந்தித்த பெண்கள் இருவரும் ஓகே டீல் என கூறிட, அந்நேரம் இளவயது ஆடவன் ஒருவனை சொருப் தரதரவென இழுத்து வந்தான். சொருப்பின் நெற்றியிலிருந்து ரத்தம் வழிய அவன் பிடித்து வந்த ஆடவனுக்கு முகத்திலும் வாயிலும் குருதி வழிந்தது. அனைத்தும் சொரூப்பின் கைவண்ணம்தான். ஸ்வரா, என்னாச்சுடா என சஜித்தும் ஜோஷித்தும் பதறிட அவனோ அந்த ஆடவனை தரையில் போட்டு மிதித்தான். இவனுக்கும் காணாம போன பசங்களுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குடா. காடனை பாக்கலாம்னு ஊருக்குள்ள போன இவன் அவனை கொன்னுட்டான். அவனை கொன்னுட்டு என்னையும் கொல்ல வந்தான் என மீண்டும் ஓங்கி வயிற்றிலேயே மிதிக்க அந்த ஆடவனுக்கு வாயிலிருந்து ரத்தம் பொலபொலவென கொட்டியது. நான் சாகடிக்கலைனாலும் அவனே செத்திருப்பான் என திமிராக பதில் கூற அதற்கும் சேர்த்து அடிவாங்கினான்.
தோழிகள் கோவித்துக் கொண்டு சென்றதில் உற்சவிக்கும் கோபம்தான். பின் அவர்களை கண்டபடி பேசியதை உணர்ந்து தன்னையே திட்டிக் கொண்டவள் அவளை மீறி லேசாக கண்ணயர்ந்து விட்டாள். ஏதோ சத்தம் கேட்டதும் தான் உறக்கத்திலிருந்து விழித்தவள், இந்த டைனோசருக்கு வேற வேலையே இல்ல, எவனையாவது அடிச்சுக்கிட்டே இருக்கான் என்று முணுமுணுத்தபடி அவன் அறைக்கு சென்று திகைத்தாள். திமிருடன் பேசிய ஆடவனை சகோதரர்கள் பிழிந்தெடுக்க உற்சவி அவசரமாக மூவரையும் தடுத்தாள். டேய் நிறுத்துங்கடா, டைனோசர் விடு அவன என்று அவன் கையை பிடித்து கொள்ள, ஏய் ஓரமா போடி என்று உருமினான் சொரூப் அவதேஷ். இப்ப நீ அவனை விட போறியா இல்லையா என உற்சவி கடுப்படிக்க, முடியாது என்றான் அழுத்தமாக. அந்த ஆடவனோ உற்சவியை கண்டதும் அத்தனை காயத்தின் மத்தியிலும் விழிகளை விரித்து வியந்தான். ஷவி, நீயா? நீ இங்க என்ன செய்யற என கேட்டதும், நீ இங்க என்ன செஞ்சிட்டு இருக்க நிக்கி? எதுக்கு இவன் கிட்ட அடி வாங்கிட்டு இருக்க, எந்திரி என அவனை தூக்கிவிட அவனுக்கோ எழவே இயலவில்லை. அதில் கோபம் கொண்டு, நீ மனுஷ பிறவிதானாடா இப்படி அடிச்சு வச்சிருக்க என சொரூப்பிடம் எகிரியவளை பெண்கள் இருவரும் தான் ஆச்சரியமாக பார்த்தனர். இதுவரை அவள் இத்தனை உணர்ச்சி வசப்பட்டு அவர்களே பார்த்தது இல்லையே. ஸ்வரூப் அவளை கூர்மையாக நோக்க, அஷிதா, இவனை உனக்கு தெரியுமா ஷவி என கேட்டாள். விஹானாவோ, தெரியாமையா அவனுக்கு இவ்ளோ சப்போர்ட் பண்றா, இவன் யாருடி என்று வினவ, என் ஃப்ரெண்டு என்றாள். ஸ்வரூப் தான், அதான இனம் இனத்தோட தானே சேரும், நீ திருடி அவன் கொலகாரன், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் என்று இலக்காரம் புரிந்தான். கொலையா என அதிர்ந்தவள் நிக்கி என்ற நிகிலனை பார்க்க, அவன், நான் கொலை பண்ணல ஷாவி, அவனாதான் செத்துட்டான், நான் சும்மா அவனை பார்க்க தான் வந்தேன் என்றிட, பொய் சொன்ன பல்ல கழட்டிடுவேன் என்று ஸ்வரூப் அவனை உதைத்தான். விடுன்னு சொல்றேன்ல, அதான் அவன் கொலை பண்ணலன்னு சொல்றானே, செஞ்சாதானே செஞ்சன்னு ஒத்துக்க முடியும் என ஸ்வரூப்பை பிடித்து தள்ளிவிட முயன்றவளுக்கு அவனை அசைக்க கூட இயலவில்லை. நீ ஏன்டா இரும்புல செஞ்ச ராட்சச மாதிரி உடம்ப வளர்த்து வச்சிருக்க என அதற்கும் அவனையே திட்டியவள், நீ நிஜமா கொலை பண்ணல தானே என நிகிலனிடம் வினவினாள். சத்தியமா இல்ல ஷவி, அவன் என்ன செய்யறான்னு பாக்கதான் வந்தேன். திடீர்னு நாய் மாதிரி குறைச்சி அங்கேயும் இங்கேயுமா தாவுனான். அவனை பிடிக்க வரும்போதே மலை மேல இருந்து குதிச்சு செத்துட்டான். அதத்தான் இந்த சார் பார்த்துட்டு நான் தள்ளி விட்டேன்னு நினைச்சு என்ன அடிச்சிட்டு இருக்காரு என்றான் மூச்சிரைக்க. அவனது கூற்றில் அனைவருமே அதிர்ந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, விஹானா, என்னது இவனும் நாயா மாறிட்டானா என வாயில் கை வைத்துக் கொண்டாள். ஜோஷித், இது என்னடா புது தலைவலி என அதிர ஸ்வரூப்பிற்கும் நடந்ததை எண்ணி பேரதிர்ச்சிதான்.
அத்தியாயம் 28. மெல்ல அதிர்ச்சியை விழுங்கிய ஸ்வரூப், நீ ஏன் அவனை பார்க்க வந்த என லேசர் பார்வையுடன் கேட்க, என் பாஸ் தான் அவனை பார்த்துட்டு வர சொன்னாரு, அதான் வந்தேன், மத்தபடி எனக்கு வேற எதுவும் தெரியாது என நிக்கிலன் கூறியதும், யாரு உன் பாஸ் என அவனை அளந்தபடி கேட்டான் சஜித். அதையெல்லாம் சொல்ல முடியாது என்றதும் ஜோஷித் அவனை அடிக்க வர அவனை தடுத்த உற்சவி, வாயாலேயே பேச மாட்டீங்களாடா என முறைத்தாள். அவன் என் அண்ணனை அடிச்சிருக்கான், இதுக்காகவே அவனை நான் அடிச்சு போடணும் என்று ஜோஷித் எகிரிட, அடே இவன் தலையில இருந்து இத்துணூண்டு ரத்தம் வருது, அவ்வளவுதானே, அவன் உடம்புல இருந்து லிட்டர் கணக்குல வெளியே எடுத்துட்டான் உன் அண்ணங்காரன், அது பத்தாதா என்று சிலுப்பியவள் முதலுதவி பெட்டியை எடுத்து வந்து நிக்கிக்கு மருந்திட அதுவே சொரூப்பை வெகுவாக கோபப்படுத்தியது. காரணமெல்லாம் யோசிக்கவில்லை அவன். வெடுக்கென அவள் கையை பற்றி இழுத்தவன் கையில் இருந்த மருந்து தோய்த்த பஞ்சை அவன் காயத்திற்கு வைத்துக் கொண்டான். உனக்கு வேணும்னா வேற மருந்து எடுத்து போட்டுக்கோயேன் என கையை இழுத்து கொள்ள முயன்றவளால் முயற்சி மட்டுமே செய்ய முடிந்தது. ஆடவனின் கார பார்வை வேறு அவளை சுழற்றி அடிக்க அதற்கு மேல் மறுக்க இயலாமல் அவன் கையை தட்டிவிட்டு அவளே மெல்ல மருந்திட்டு சிறிய பிளாஸ்டரை ஒட்டிவிட்டாள். அதுவரையிலும் அவனது பார்வை அவளை தாண்டி நகரவே இல்லை. அவனும் கூட அவனை முறைப்பதை நிறுத்தவில்லை. பின் நிகிலனிற்கு மருந்திட திரும்ப அவளை இழுத்து ஒதுக்கி நிறுத்தியவன் சஜித்திடம் அவனுக்கு மருந்திடுமாறு பணித்தான். தமையனை வினோதமாக பார்த்த சஜித் அவனே மருந்திட தொடங்க உற்சவி, நல்லா கிளீன் பண்ணுடா, பிளட் இன்னும் இருக்கு பாரு, குடு நானே பண்றேன் என்று அவனையே அதட்டியதில், நீ மூடு, இவனுக்கு இதுவே ஜாஸ்தி என்று சஜித் அவளை காட்டத்துடன் பார்த்தான். சொருப்போ அவளை நகரவே விடவில்லை. இவனை உனக்கு எப்படி தெரியும் என வினவ, அதான் சொன்னனே என் ஃப்ரெண்டுன்னு என்றாள் எரிச்சலாக. ஃப்ரெண்டுனா? ஒற்றை புருவம் உயர வினவினான். ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு தான். அவனைப் போலவே ஒற்றை புருவத்தை தூக்க முயன்று தோற்றவள் முறுக்கியபடி நிற்க, நிகிலன்தான், எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஷவிய தெரியும் சாரே என பதில் அளித்தவன், இவங்க எல்லாம் யாரு ஷவி என கேட்டான். அவனிடம் பெரியதொரு விளக்கம் கொடுக்க பிடிக்காமல் பொதுவாக ஃப்ரெண்ட்ஸ் என்று நிறுத்திவிட, ஓ உன் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சிருந்தா நான் கை வச்சிருக்கவே மாட்டேன் ஷவி, ஆனா உன் ஃப்ரெண்டு அடி ஒன்னொன்னும் இடி என்று வலியில் சுணங்கினான். அஷிதா தான், சின்ன வயசுல இருந்து தெரியுமா, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டா என வினவ, நிகிலன் ம்ஹும் என மறுப்பாக தலையசைத்து, ஜெயில்ஹுட் ஃப்ரெண்டு என்றான் கிண்டலாக. ஸ்வரூப் பார்வையை கூர்மையாக்கி புரியல என்றதில், நானும் ஷவியும் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில ஒன்னாதான் வளர்ந்தோம், நீ சொல்லலையா என பெருமையுடன் கூறிவிட்டு உற்சவியிடம் கேட்க, இப்ப இந்த ஹிஸ்டரி ரொம்ப முக்கியம் பாரு என்று கடிந்தவள் பெயின் கில்லர் மாத்திரையை எடுத்து அவனிடம் நீட்டினாள். அவன் கூற்றில் மற்றவர்கள்தான் திகைக்க வேண்டியதாக போயிற்று. சிறுவர் சீர்திருத்த பள்ளியா? விஹானா அதிர்ந்து நோக்க அஷிதாவும் அதே அதிர்வுடன், நீ திருடுற ரப்பர் பேண்ட் ஹேர் கிளிப்புக்கு எல்லாமா டால்ஸ் தண்டனை கொடுக்கறாங்க என அதிசயித்தாள். உற்சவி பதில் பேசாமல் நிற்க ஸ்வரூப் அவள் மீதிருந்த பார்வையை மாற்றாமல், அப்படி என்ன தப்பு செஞ்ச என கேட்டான். எங்க ஊர் கோவில்ல நகையை திருடுனா தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா என இயல்புடன் கூறிட அவளை விழியிழுந்து முறைத்தான். விஹானாதான் புரியாமல், கோவில் நகையா? நீ கண்ணு முன்னாடி இருக்கிற பணத்தை கூட திருட மாட்டியே ஷவி என குழப்பத்துடன் வினவ, உங்களுக்கு என்ன வெறும் 3 மாசமா தானே தெரியும், ஏதோ பிறந்ததுல இருந்து கூட இருக்கிற மாதிரி சீன் போடுற என்றாள் நக்கலாக. ஒருத்தர் புரிஞ்சுக்க பிறந்ததுல இருந்து கூட இருக்கணும்னு அவசியம் இல்ல ஷவி என விஹானா வெடுக்கென கூற உற்சவிதான் பேச்சற்று போனாள். ஆனாலும் மறுகணம் தோளை குலுக்கிவிட்டு அமைதி காக்க நிகிலன்தான் அவள் கொடுத்த மாத்திரையை போடாமல் விழித்துவிட்டு, அது இல்ல ஏதோ கூற வர அவன் வாயில் வலுக்கட்டாயமாக மாத்திரையை திணித்தவள், இங்க காணாம போற பசங்களை உன் பாஸ் தான் கடத்துறானா, யாருடா அவன் என கேட்டு பேச்சை மாற்றி இருக்க, அதையெல்லாம் சொல்ல முடியாது ஷவி, அதை நீங்க தெரிஞ்சுக்காம இருக்கிறதே நல்லது என்றான் அவனும். ஸ்வரூப் அவளது ஒவ்வொரு பாவனைகளையும் உள்வாங்கிக் கொள்ள அவனுக்கும் அவள் கூறியது ஏற்புடையதாக அல்ல. ஜோஷி தான் சிறிது சிந்தித்து விட்டு, மலையிலிருந்து விழுந்த காடனோட பாடியை தேடி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம்ல ஸ்வரா, ஏன் இப்படி வியர்டா பிஹேவ் பண்ணி செத்து போறாங்கன்னு கண்டுபிடிக்கணும் என்றதும், ராகேஷ் இறந்தப்பவே இத பத்தி யோசிச்சிருக்கணும் ஜோ. இப்போ அதே மாதிரி ரெண்டாவது இறப்பு, காரணம் தான் என்னன்னு புரியவே இல்ல. இப்படியே காணாம போனவங்களும் செத்து போனா நம்ம ஊரே அழிஞ்சு போயிடும் என தீவிரத்துடன் உரைத்தவனுக்கு ஆயாசமாக இருந்தது. நடக்கும் கடத்தலையும் தற்கொலைகளையும் கண்முன்னே நடந்தும் கூட தடுத்து நிறுத்த இயலவில்லையே, அதுவே அவனை சோர்வாக்கியது. நிகிலன்தான், ஷவி, இதுல நீ இன்வால்வ் ஆகிருக்கின்ற நல்ல எண்ணத்துல சொல்றேன், இந்த பிரச்சனைய அப்படியே விட்டுட்டு ஒதுங்கி போயிடு, உன் ஃப்ரெண்ட்ஸையும் இங்கிருந்து போக சொல்லிடு, அதான் உங்க எல்லாருக்கும் நல்லது என்று அறிவுரை கூற சஜித், யார் ஊரை விட்டு யாரடா போக சொல்ற, உங்க மொத்த நெட்வொர்க்கையும் பிடிச்சா எல்லாருக்கும் சங்குதான் என சினத்துடன் மிரட்டினான். அதன் பிறகே நிகிலனுக்கு அவர்கள் அவதேஷ் சகோதரர்கள் என்று தெரிய வர, அது நீங்க தானா என திகைத்தவன், உங்க ஊரை காப்பாத்த நினைக்காதீங்க சார், முடிஞ்சா உங்க உயிரை காப்பாத்திட்டு தப்பிச்சிடுங்க என்று மீண்டும் அறிவுறுத்த ஸ்வரூப் அவனை அடிக்க சென்றான். அவனை வேகமாக தடுத்த உற்சவி, இரு டைனோசர், நான் விசாரிக்கிறேன் என்று அவனை அடக்கிவிட்டு, டேய் நிக்கி, என்னடா நடக்குதுங்க, ஒழுங்கா உண்மைய சொல்லு, இவ்ளோ ஆபத்தான ஆளுங்க கிட்ட நீ ஏன் வேலை பாக்குற என்று ஆதங்கத்துடன் கேட்டாள். நிகிலனோ, நீயும் ஒழுங்கா எங்களை மாதிரி அந்த ஜெயில இருந்து தப்பிச்சு வந்திருந்தா நம்ம எல்லாரும் ஒன்னாவே இருந்திருக்கலாம் ஷவி, நீதான் வரமாட்டேன்னு அங்கேயே இருந்துட்ட என குறைப்பட்டு கொண்டவன், நம்ம கூட மோகனான்னு ஒரு பொண்ணு இருந்தால எங்களுக்கு முன்னாடியே அங்கிருந்து தப்பிச்சு போனாலே ஞாபகம் இருக்கா என கேட்டவனிடம் சுருங்கிய புருவத்துடன் தலையாட்டினாள். அவதான் என்னை இந்த கேங்ல சேர்த்து விட்டா. நிறைய பெரிய பெரிய ஆளுங்க நடத்துற தொழில் இது. ஒருத்தனை கொல்லணும்னு நினைச்சா எப்படியாவது கொன்னுடுவாங்க என விழிகளை உருட்டி அவன் கூற அஷிதாவிற்கு வியர்த்து வழிந்தது. இவன் என்னடி தீவிரவாதி மாதிரி பேசிட்டு இருக்கான்? நான் சாதாரண பிக் பாக்கெட் கேசுடி, இதுவரை போலீஸ்ல கூட மாட்டினது இல்ல. என்ன திகார் ஜெயில கம்பி எண்ண விட்டுருவானுங்க போல என பயத்தில் நடுங்கிட விஹானாவோ, கம்பி எண்ண விட்டா கூட பரவாயில்லடி, ஒரேடியா உயிரோட புதைச்சிடுவானுங்க போல. ராகேஷ் இருந்தா கூட ஏதாவது ஹெல்ப் கேட்கலாம், அவனும் போய் சேர்ந்துட்டானே என எச்சிலை விழுங்கினாள். உற்சவிக்கு அவன் பயமுறுத்தியதில் அச்சம் எழுந்தாலும், நீ உன்னோட முன்னுர முடிவுரையெல்லாம் நிப்பாட்டிட்டு இவனுங்க யாருன்னு சொல்லி தொல என்றாள் கடுப்பாக. அவனோ அதை மட்டும் சொன்னான் இல்லை. ஸ்வரூப்பும் பொறுமையை இழுத்து பிடித்து, இங்க பாரு நிகிலன், நீ சொல்ற சின்ன விஷயம் கூட இங்க வாழ்ற அத்தனை மக்களையும் காப்பாத்தும். காணாம போன பசங்களையும் கண்டுபிடிக்க ஒரு வழியா இருக்கும். உனக்கு தெரிஞ்சதை சொல்லு என்றிட, சொன்னா என்ன கொன்னுடுவாங்க சார் என்றான் பரிதாபமாக. சொல்லலனா நான் கொன்னுடுவேனே என திணக்கத்துடன் கூற அவனோ பேந்த பேந்த விழித்தான். உற்சவியும், பிளீஸ் நிக்கி, ஒரு க்ளூவும் கிடைக்காம எல்லாரும் என்ன செய்யறதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கோம். இவனுங்க மாட்டினதும் இல்லாம இப்ப நாங்களும் சேர்ந்து சிக்கல்ல மாட்டிருக்கோம், எனக்காக சொல்ல என நாசுக்காக பேசிட அவனும், உனக்காக நான் சொல்ல மாட்டேனா ஷவி, இருந்தாலும் என அவன் தயங்கினான். நீ உண்மைய சொல்லு, இங்க யாரும் உன்னை எதுவும் பண்ண மாட்டாங்க என்று உறுதியாய் கூற அதன் பிறகே அவன் வாய் திறந்தான். நான் இருக்கிற கேங்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு முழுசா எல்லாம் தெரியாது. நிறைய பசங்களை கடத்திட்டு வந்து அடைச்சு வச்சிருக்காங்க. அவங்கள என்ன செய்வாங்கன்னு தெரியாது. காடனை கூட அதே மாதிரி கடத்திட்டு வந்து அடைச்சு வச்சிருந்தாங்க. திடீர்னு வெளியில விட்டுட்டாங்க என்றதும், பசங்களை கடத்தி வச்சிருக்கிற இடம் எங்கன்னு தெரியுமா என கேட்டான் ஸ்வரூப்.
தெரியும் என அவன் தலையாட்டியதும், எங்க என்றான் கூர் பார்வையுடன். விஜயவாடால அங்க ஒரு ரிசார்ட் ஏரியா இருக்கு, அங்கதான் என்றதும் ஜோஷித், எங்களுக்கு அந்த இடத்தை காட்டு என்றதில், ஐயோ உங்களை கூட்டிட்டு போனா அவ்வளோதான் என அவன் மிரண்டான். நீ கூட்டிட்டு போய் தான் ஆகணும் என சஜித் முறைக்க ஸ்வரூப் நெற்றியை நீவியபடி, பசங்களை எப்படி கடத்துறாங்க நிகிலன், ஹிப்னோடைஸ் பண்ணியா என கேட்டான் வீடியோவை நினைவில் வைத்து. ஹிப்னோடைஸா அப்படின்னா என அவன் தலையை சொரிய அஷிதா வேகமாக, ஏழாம் அறிவு படம் பார்த்திருக்கியா? அதுல வர வில்ல மாதிரி பார்த்தாலே எல்லாரும் அப்படியே கேட்பாங்கல்ல என அவனது சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய எத்தனித்தாள். அவளை விசித்திரமாக பார்த்த நிகிலன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே என குழப்பத்துடன் கூறிவிட்டு, கடத்துற கேங் வேற, நான் சும்மா சின்ன சின்ன வேலை தான் செய்யறேன், அதனால இத பத்தி பெருசா தெரியல என்றான். சரி பரவாயில்ல வா, இப்பவே விஜயவாடா போகலாம் என்று சொரூப் அவசரப்படுத்த அவனோ, என்னால உங்களை அங்கையெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது சார் என்று மறுத்தான். எங்களுக்கு இடத்தை மட்டும் காட்டு, மத்தத நான் பாத்துக்கிறேன் என்று ஸ்வரூப் அழுத்தமாக கூறியும் அவன் மறுத்ததில் மீண்டும் அவன் மூக்கில் ஒரு குத்துவிட அதிலிருந்து மடமடவென ரத்தம் கொட்டியது. அதில் கோபம் கொண்ட பெண் அவள், பேசிக்கிட்டு இருக்கும் போதே எதுக்குடா அடிக்கிற என அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ள, நான் சொல்றத கேட்கலனா கொலையும் செய்வேன் என்றான் ஆத்திரத்துடன். நிகிலன் இடத்தை காட்டுவதாக ஒப்புக்கொள்ள அனைவரும் விஜயவாடாவிற்கு புறப்பட்டனர். அஷிதா மறக்காமல் சாப்பாட்டு கவரை எடுத்துக்கொண்டாள். இவனுங்க சாப்பிட சொன்னப்பவே சாப்பிட்டிருக்கணும் என புலம்பிக் கொண்டு காரில் ஏற உற்சவி சொரூப்பை முறைத்தபடி புதிதாக நிகிலனுக்கு ஏற்பட்ட காயத்திற்கு முதலுதவி செய்ய எத்தனித்தாள். அதனை தடுத்து அவளை காரில் ஏற்றியவன் சஜி என குரல் கொடுக்க, வந்துட்டேன் வந்துட்டேன் என்றான் சலிப்பாக. ஜோஷித் தான், நீ எப்ப இருந்துடா டாக்டரான என நக்கலாக கேட்டதில் அவனது அடிபடாத கையில் நறுக்கென கிள்ளினான். 9 பேர் செல்லும் ஃபார்ச்சுனர் காரில் பயணித்தனர் 7 பேரும். செல்லும் வழியில் அனைவரும் பலத்த அமைதியுடன் வர ஜோஷித் தனது அருகில் அமர்ந்திருந்த நிகிலனிடம், நீ ஏன் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில இருந்த என வினவினான். என் அப்பனை போட்டு தள்ளிட்டேன் சார் என கூறியதில் கண்ணாடி வழியே அவனை முறைத்தான் ஸ்வரூப் அவதேஷ். கூடவே உற்சவியின் மீதும் அனல் பார்வை வீசினான். அஷிதாவோ, கொலகாரம் கூடலாம் சவகாசம் வச்சிருக்காளே என நொந்திட நிகிலன்தான், நான் ஷவி பக்கத்துல உட்கார்ந்துக்கிறேன், நாங்க பேசிக்கிட்டே வருவோம்ல என ஏதோ பேருந்தில் பயணிப்பது போல கேட்க காரை செலுத்தி கொண்டிருந்த சஜித் ஒரு நொடி திரும்பி அவனை கார பார்வை பார்த்துவிட்டு, உன்னை நாங்க டூருக்கா கூட்டிட்டு போறோம், மவன வாய திறந்த பேச நாக்கு இருக்காது என்று மிரட்டினான். அதற்கு விஹானாதான், ஏ சஜி, அப்படி எதுவும் பண்ணிடாத, நாக்கு இல்லாம இவன் உண்மைய சொல்ல முடியாம போனா நம்ம இப்படியே ரோடு ரோடா அலைஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் என பதறிட உற்சவி பதிலேதும் பேசவில்லை. ஸ்வரூப் தான் பார்வையாலேயே அவளை அடக்கிக் கொண்டிருந்தானே, பிறகெங்கே பேசுவது? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிந்தனையில் பயணத்தை தொடர மேலும் சிந்திக்க இயலாதவாறு பக்கவாட்டில் இருந்து வந்த லாரி ஒன்று அவர்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரே இடியாய் இடித்து தூக்கி வீசியது. எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 26. மாலை நேரம் நெருங்க நெருங்க குளிர் ஊசியாக குத்தத் தொடங்கியது. அஷிதாவோ கையை கட்டிக்கொண்டு, இவனுங்க மட்டும் ஜர்க்கின் போட்டுக்கிட்டு சுத்துறானுங்க, நமக்கு ஒரு ஷொட்டராவது வாங்கி தரானுங்களா என சலித்து கொண்டு சஜித்திடம் நியாயம் கேட்க செல்ல விஹானாவோ குளிர் தாழாமல் ஜோஷித்தின் அருகில் வந்தாள். அவன் தலையை குனிந்து கண்கள் கலங்கி அமர்ந்திருக்க அதனை கவனியாதவள், ஜோஷ் உன் ஜர்க்கின் குடு, செம்ம குளிரு என நடுங்கியபடி வெகு அதிகாரமாக கேட்டதில் மெல்ல முறைத்தவாறு நிமிர்ந்தான். அவனது சிவந்த கண்கள்